அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்லீவுக்கு வந்து அழகாக நம்ம எப்படி பைப்பிங் கொடுக்கறது, சேரீ துணியிலேருந்து எடுத்து அதில் எப்படி நம்ம பைப்பிங் கொடுக்கறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது த்ரெட் பைப்பிங் மாதிரியே அழகாகவும் இருக்குங்க. இது வாங்க நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்லீவ் நம்ம கட் பண்ணியாச்சுங்க. ஸ்லீவோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஆறே கால். ஸ்லீவோட அளவு பார்த்திங்கன்னா அஞ்சே காலுங்க. இப்போ கீழே அஞ்சே கால் வந்துச்சு. அதே மாதிரி நம்ம ஒரு இன்ச்சு மேலே சேர்த்து ஆறே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். கீழே அளவை விட மேலளவு வந்து ஒரு அளவு ஒரு ஒரு இன்ச் அளவாக கொடுத்துருக்கோங்க. இப்போ அந்த சைடும் ஏழு இன்ச்சு வருதுங்க, இந்த சைடும் ஏழு இன்ச் வருது. அதில் நம்ம மூணு இன்ச் வந்து மேலே குறைச்சி அந்த ரவுண்டு எடுத்திருக்கோம். இப்போ வாங்க நம்ம எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் அடித்து திருப்பி ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாங்க. நான் கீழே வந்து தைக்கிறதுக்கு முக்கால் இன்ச்சு விட்டுருக்கேன். இப்போ அந்த முக்கால் இன்ச்சுக்கு நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ தையல் போட்டுட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த சைடு இருக்க பிசுரையும் கட் பண்ணிடுங்க. இப்போ அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு படிமான தையல் ஒன்று போட்டுக்கலாம். படிமான தையல் வந்து நம்ம லைனிங்கில் தாங்க போடணும், மெயின் கிளாத்தில் போடக்கூடாது. இந்த மாதிரி போட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம துணியை திருப்பிட்டு கீழே வந்து எட்ஜில் ஒரு தையல் போடுங்க. மேலே கொஞ்சம் கால் இன்ச் இந்த மாதிரி தையல் போடக்கூடாதுங்க, ஏன்னா நம்ம பைப்பிங் பண்ண போகிறோம். அதனால் கீழே எட்ஜில் வந்து ஒரு தையல் போட்டுருங்க. போட்டு நம்ம சுற்றிலுமே நம்ம ஸ்லீவ் அளவுக்கு ஃபுல்லாகவே நம்ம மா மார்க் பண்ணியிருக்க அளவுக்கு ஃபுல்லாகவே தைச்சிக்கோங்க. இந்த மாதிரி தைச்சிட்டு கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை பூரா நம்ம கட் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த பிசுரெல்லாம் எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், நம்ம நீட்டாக லைனிங் போட்டாச்சு. இப்போ வந்து சேரீ கிளாத்தில் வந்து நான் ஒன்றரை இன்ச் கிளாத் வந்து எடுத்திருக்கேங்க. அந்த ஸ்லீவ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை வந்து சைடில் ஒரு கால் இன்ச்சுக்கு மடித்து நம்ம ஒரு தையல் போட்டுடலாம். இந்த மாதிரி தையல் போட்டுட்டு நீங்கள் கட் பண்ணிடுங்க. பாருங்கள், நம்ம சைடில் நம்ம தையல் போட்டாச்சு. இப்போ அந்த ஸ்லீவில் மெயின் பீஸ், அதாவது வந்து நல்ல பக்கம்னு சொல்லுவோம்ல, அதுவும் நம்ம நம்ம அந்த ஒன்றரை இன்ச் துணி அடித்து வச்சுருக்கோங்களே, அதுவும் நல்ல பக்கமும் வச்சுக்கணுங்க. வச்சு நம்ம எவ்வளோக்கு பைப்பிங் பண்ண போகிறோமோ, ஒரு கா கால் இன்ச் அந்த மாதிரிலாம் பிடிக்கக்கூடாது, எட்ஜில் போடுங்க. அப்போ தான் பைப்பிங் வந்து குட்டியாக அழகாக இருக்கும். நம்ம பார்க்குறதுக்கு த்ரெட் பைப்பிங் மாதிரியே இருக்கும். அந்த ரோஸ் கலர் துணி வந்து சைடில் கொஞ்சம் தெரிகிற மாதிரி வச்சு அப்புறமா இங்கிட்டு தையல் போடுங்க. போட்டு இப்போ அந்த எக்ஸ்ட்ரா இருக்க துணியை நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இப்படியே திருப்பிடுங்க. திருப்பிட்டு நம்ம அப்படியே மடித்து விட்டோம்னா நம்ம பாருங்கள் அழகாக பைப்பிங் வந்துடும். இப்போ வந்து அந்த ரோஸ் கலர் துணியில் வந்து நம்மளுக்கு தையல் படக்கூடாதுங்க. பைப்பிங் மேலே நம்மளுக்கு தையல் படக்கூடாது. அந்த ஸ்லீவில் வந்து அந்த கார்னரில் தான் நம்மளுக்கு தையல் விழுகணும். அந்த மாதிரி பார்த்து கவனமாக தையல் போட்டுக்கோங்க. கடைசி வரையுமே ஒரே அளவில் வர மாதிரி கரெக்டாக மடித்து வச்சு அந்த கார்னரில் தையல் போடுங்க. பாருங்கள், ஒரே அளவில் இந்த மாதிரி அழகாக பைப்பிங் நம்மளுக்கு கிடச்சிரும். இதை பார்க்குறதுக்கு த்ரெட் பைப்பிங் மாதிரியே தான் இருக்கும். இதை விட பைப்பிங் கொஞ்சம் பெருசாக வேணாலும் வச்சுக்கலாம், இதை விட கொஞ்சம் நைஸாக வேணாலும் வச்சுக்கலாங்க. பாருங்கள், அழகாக பைப்பிங் வந்துருச்சு. இப்போ கீழே வந்து நம்ம அந்த கிளாத் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை நம்ம மடங்கி கொடுக்குற மாதிரி கீழே ஒரு தையல் போட்டுருங்க. மேலால் அந்த கால் இன்ச் அளவுக்கு மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தையல் போட்டுருங்க.
பாருங்கள், நம்ம ஒரே அளவில் தைக்கிறப்ப கரெக்டாக நம்மளுக்கு பைப்பிங் கரெக்டாக வந்துருச்சு. நீங்களும் இந்த மாதிரி பைப்பிங் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.